கரூர்ல 40 பேர் உயிரிழந்தது குறித்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல மிக காரசாரமான விவாதம் நடந்திருக்கு. விஜய் தரப்பிலிருந்து பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்டு அந்த மனுக்கள் இன்னைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விசாரணைக்கு வந்த விஜயின் தரப்பு எப்படி சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பினார்களோ அதே அவதூறு கருத்துக்களை உச்சநீதிமன்றத்திலையும் சொல்லி வசமாக மாட்டிக்கொண்டார்கள். கரூரில் 41 பேர் உயிரிழந்தது குறித்து எந்த விதமான குற்ற உணர்வுமே இல்லாமல் எந்த விதமான தார்மீக பொறுப்பையும் ஏற்காத இந்த விஜயினுடைய டீம் உச்சநீதிமன்றத்திலும் எதற்காக இந்த பொய்களை சொல்லியது? இப்படிப்பட்ட பொய்களை உச்சநீதிமன்றத்திலேயே சொல்லும் போது திரு வில்சன் அவர்களும் திரு அபிஷேக் மனு சிங்வி அவர்களும் முகுல் ரோஹத்கி அவர்களும் என்ன வாதத்தை முன்வைத்தார்கள்? விஜயினுடைய தரப்பு உச்சநீதிமன்றத்தில் சொன்ன அடுக்கடுக்கான பொய்கள் என்னென்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கரூர்ல 40 பேர் இறந்தது குறித்து உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு கடுமையான விவாதங்கள் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக இந்த விஷயம் குறித்து பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு போடப்பட்டு அந்த மனுக்கள் எல்லாமே இன்னைக்கு விசாரிக்கப்பட்டிருக்கு. ஜட்ஜ் மகேஸ்வரி மற்றும் ஜட்ஜ் NV Anjaria இவங்க தலைமையில இந்த பெஞ்ச் இந்த வழக்குகளை இந்த மனுக்களை ஒட்டுமொத்தமாக விசாரிச்சிருக்கிறாங்க. இதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா தவெக கட்சி தரப்பாக ஆதவர்ஜுனா வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தாரு, அதுவும் விசாரிக்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய 2 நபர்கள், ஒருத்தர் வந்து தன்னுடைய குழந்தை இழந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆனா அதுல பயங்கரமான கான்ட்ரவர்சி இருக்கிறது குறித்து ட்ரைபல்ஸ் ஊடகம் வந்து நிறைய தகவல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த மனுதாரர் வந்து அந்த குழந்தைக்கு அப்பாவா, அந்த குழந்தையை விட்டு பிரிந்து பல காலம் இருந்தவர், சில அரசியல் காரணங்களுக்காக இவரை பயன்படுத்தப்பட்டிருக்காங்கிற ஆதாரத்தை ட்ரைபல்ஸ் ஊடகம் நேற்று மாலையிலிருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பல்வேறு காட்சிகள் அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய தாயாரே பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. என் கணவருக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது, அவர் வந்து உண்மையிலேயே என் பிள்ளை மேல அக்கறைக்காக செய்யல, பணம் வாங்கிட்டு செய்யறாரு அப்படிங்கிற மாதிரியான பல அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சகோதரியை இழந்த ஒரு சகோதரன் அவரும் வந்து அதுல வந்து அந்த மனு போட்டிருக்கிறார். இந்த மனுவுல எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல போய் தவெக கட்சி சார்பாக இந்த ஆதவர்ஜுனா டெல்லியில உட்கார்ந்துகிட்டு அவங்களுக்கு சார்பான சில வக்கீல்கள், அந்த வக்கீல்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அங்க கொண்டு வந்து டெல்லியில உட்கார வச்சு இந்த மனுக்களை போட்டு உச்சநீதிமன்றத்திலேயே பல பொய்களை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அம்பலமாயிருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா DS Naidu அப்படிங்கக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞர் அந்த இறந்து போன குழந்தை ரத்திக் அப்படிங்கக்கூடியவருடைய பெற்றோருக்காக வந்து வாதாடி இருக்கிறாங்க. இதுல இந்த சகோதரிக்காக வாதாடினது இன்னொரு வக்கீல். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய சம்பவம் எப்படி 41 பேர் இறந்து போவாங்க, மிகப்பெரிய கொலைகள் நடக்க போகுது அப்படின்னு அந்த அன்னைக்கு, அந்த சம்பவம் நடக்கிற அந்த அன்னைக்கு மாலை 3:15க்கே திமுகவை சார்ந்த முக்கியமான ஆட்கள் வந்து போட்டாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜியே வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்காரு, ட்விட்டர்ல வெளியிட்டாரு, அங்க வெளியிட்டாரு, இங்க வெளியிட்டாருன்னு சொல்லி கோர்ட்லயே பேசினாங்க. அதுக்கு ஜட்ஜு கடுமையான காட்டம் சொல்லியிருக்காரு. இது வந்து செந்தில் பாலாஜி எல்லாம் அப்படிலாம் தெரிவிக்கல அப்படிங்கிறாங்க. நமக்கு என்ன வருத்தமா இருக்கு அப்படின்னா, 7, 7:15 அந்த நேரம் தான் சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது. 8, 9 மணிக்கு எல்லா உண்மையும் வெளியே வருது. கிட்டத்தட்ட 41 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது. ஆனா இது ஏற்கனவே 3:15க்கே திமுக தரப்பிலிருந்து இப்படி ஒரு டிராஜடி நடக்க போகுதுங்கிற தகவல் லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றது. ஒட்டுமொத்தமாக அங்க நடந்த விபத்தை திமுகவின் மீது, அரசின் மீது பழியை திருப்பக்கூடிய வேலையை உச்ச நீதிமன்றத்திலே செஞ்சிருக்கிறாங்க. இது திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்கிறது. அதாவது உச்ச நீதிமன்றத்தில் போய் உட்கார்ந்து இந்த சோசியல் மீடியால பரவக்கூடிய தகவல் இருக்கு பாத்தீங்களா, அந்த தகவலை சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துக்குள் சமூக விரோதிகள் பூந்துட்டாங்க. சமூக விரோதிகள் பூந்து செருப்பை தூக்கி எறிஞ்சாங்க, வாட்டர் பாட்டில தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க, ஆம்புலன்ஸை உள்ள விட்டாங்க. இதுல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா எது ஆம்புலன்ஸ்ல வாட்டர் பாட்டில் எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய பேர் இருந்துச்சு. அப்ப இந்த ஒட்டுமொத்த வழக்கையும் இந்த சம்பவங்கள் அனைத்தையும் செந்தில் பாலாஜி தான் செய்தார்னு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் இதை நகர்த்த இந்த தவெக தரப்பு ஆட்கள் பாதிக்கப்பட்ட மக்களை திரும்பவும் பகடைக்காயாக மாத்துறாங்க. அதாவது மதுரை கோர்ட்ல வந்து நின்று இதே தவெக சார்பாக, புஸ்ஸி ஆனந்த் சார்பாக, நிர்மல்குமார் சார்பாக வாதாடின வக்கீல் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அசம்பாவிதத்துக்காக எப்படி நீங்க வந்து எங்களுடைய தலைவரை நீங்க கைது பண்ண முயற்சி பண்ணலாம், அவங்க மேல எப்படி நீங்க வழக்கு பதிவு பண்ணலாம், இப்படி எல்லாம் வந்து கோர்ட்ல பேசுறாங்க. அதாவது கரூர்ல நடந்தது ஒரு விபத்துன்னு இதே தரப்பு மதுரை கோர்ட்ல பேசுது. ஆனா உச்ச நீதிமன்றத்துல வந்து நின்னுக்கிட்டு இது திட்டமிட்ட சதி, இது செந்தில் பாலாஜி செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு மிக மோசமான ஒரு பரப்புரை செய்றாங்க பேஸ்புக்ல வர்ற மாதிரி. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இரவோடு இரவாக 30 பேர்த்தினுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி விடிய காலையில 4 மணிக்கே எரிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறாங்க. இது 100% பொய். விடிய காலை 4 மணிக்குள்ள எந்த பிரேதமும் அடக்கம் செய்யப்படவில்லை. இது முழுக்க முழுக்க பொய். அது மட்டும் இல்லாம திடீர்னு பாத்தீங்கன்னா நைட்டே ஒன் மேன் கமிஷனை வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி அடுத்த நாள் காலையிலேயே அருணா ஜெகதீசன் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நாடகமா தெரியுது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் அடிப்படை அறிவு கூட கிடையாதா? ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்தை அறிந்த உடனேயே கரூர்லயே இருக்கக்கூடிய மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்துட்டாரு. சோ விஜயபாஸ்கர் அவர்கள் வந்ததை பத்தி யாரும் பேசல, விஜயபாஸ்கர் எப்படி வந்தாருன்னு யாரும் கேட்கல. ஆனா அதுக்கு பிறகு செந்தில் பாலாஜி வந்தாரு, செந்தில் பாலாஜி எப்படி வந்தாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. செந்தில் பாலாஜி அவர் கரூர்காரரு, கரூருடைய எம்எல்ஏ, அந்த ஊர்ல தான் இருக்காரு. அவர் வீட்டுக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு தூரம் இருக்க போது, 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்கும். உடனே அவர் வந்துட்டாரு. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துன்னு கேள்விப்பட்ட உடனே பிற்பாடு நேரடியாக வந்து முதலமைச்சருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. முதலமைச்சர் சென்னையில் தலைமைச் செயலகத்திலேயே உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதாவது சுத்தி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாத்தையும் பேசுறாங்க, மண்டல ஐஜி கிட்ட பேசுறாங்க, சீஃப் செக்ரட்டரி கிட்ட பேசுறாங்க. இது எல்லாமே ரொம்ப சீரியஸா போகும்னு தெரிஞ்ச உடனே நைட்டோட நைட்டா கிளம்பி நேரா அவர் கரூருக்கு வர்றாரு. இப்போ இது எல்லாமே பக்காவா வந்து வேக வேகமா அரசு மெக்கானிசம் வந்து நடக்குது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அரசு செய்த துரிதமான நடவடிக்கையவே ஒரு சதியா கோட்பாடா வைக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, சார் ஹாஸ்பிட்டல்ல டாக்டரே இல்லை சார், டாக்டர் இருந்திருந்தா இவங்களெல்லாம் காப்பாத்திருக்கலாம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் டாக்டர் இல்லை அப்படின்னா டாக்டர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்து வச்ச உடனே எப்படி சார் டாக்டர் எல்லாம் வந்தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ முதலமைச்சர் வரலன்னு வச்சுங்களேன், பாருங்க சார் 41 பேர் செத்துட்டாங்க, ஆனா முதலமைச்சரே வரல அப்படிமாங்க.
முதலமைச்சர் வந்த உடனே பாருங்க சார், உடனே முதலமைச்சர் வந்துட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ இப்போ ஒரு விசாரணை நடக்க போகுது. அதாவது அந்த விசாரணையை ஒரு 4 நாள் கழிச்சு முதலமைச்சர் ஆர்டர் போட்டு ஒரு ஜட்ஜி வந்து விசாரிச்சிருந்தாங்க அப்படின்னா, சார் சம்பவம் நடந்து 4 நாள் ஆச்சு, பல ஆதாரங்கள் மறைக்கப்பட்டிருக்கு சார், இப்போ வந்து விசாரிக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு குறை சொல்லுவாங்க. ஆனா சிஎம் அந்த நைட்டே உத்தரவு போட்டு அடுத்த நாளே ஒரு ஜட்ஜு, அதாவது அருணா ஜெகதீசன் வந்து களத்துக்கு வந்து விசாரிக்கிறாங்க, பாருங்க சார் உடனே ஜட்ஜு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி மாத்தி மாத்தி களத்துல வேற வேற மாதிரி பேசக்கூடிய தன்மை இருக்கு பாத்தீங்களா? இதே தன்மையோடு இவங்க கோர்ட்ல வந்து பொய்யான வாட்ஸ்அப் செய்திகளை அவதூறாக பரப்புகிறார்கள். இதுல இன்னொரு மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, சார் அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அதிமுக கூட்டம் நடத்துறதுக்கு அந்த இடத்த கேட்டாங்க. அதிமுக கூட்டம் நடத்தக்கூடாது, அந்த இடம் சரி வராது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கல. அப்புறம் எதுக்கு சார் எங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு பொய்யான வாதத்தை ஜட்ஜு முன்னாடி வைக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்துல. ஏற்கனவே அதிமுக அங்க கூட்டம் நடத்தி இருக்கு. அதை எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு. அவர் நடத்தின கூட்டத்தை அவரே சொல்றாரு. அந்த கூட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நீங்க 10,000 பேர்னு கொடுத்துருக்கீங்க. அந்த 10,000 பேர்த்துக்கு ஏத்த போலீஸை கொண்டு வந்து கூச்சிருக்காங்க. அந்த 10,000 பேர்த்துக்கு அதிகமாகவே போலீஸை கொண்டு வந்து கூச்சிருக்காங்க. அதாவது ஒரு 10,000 பேர்த்துக்கு எவ்வளவு போலீஸ் வேணுமோ அதை விட அதிகமாகவே போலீஸ் கொண்டு வந்து கூச்சிருக்காங்க. வில்சன் அவர்கள் கோர்ட்லயே வச்சு இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காரு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி இவ்வளவு டாக்டர்ஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்கறாங்க இல்லையா? இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு மிகப்பெரிய பலி ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே கரூரை சுத்தி இருக்கக்கூடிய அனைத்து டிஸ்ட்ரிக்டும், அது திருப்பூர், ஈரோடு, அது திருச்சி, எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மருத்துவர்களை உடனடியாக இமீடியட்டா கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க. நைட்டோட நைட்டா டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. 220 டாக்டர்ஸ் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 8-9 மணிக்குள்ள எல்லா டாக்டர்ஸும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம 165 நர்ஸை கரூருக்கு உள்ள இருக்கக்கூடிய பல பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு பாத்தீங்களா, அங்கிருந்து அசம்பிள் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இது மட்டும் இல்லாம மெடிக்கல் டாஸ்க் போர்ஸ்க்கு இமீடியட்டா கொடுத்து அவங்களும் வந்துட்டாங்க. சோ அப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க கட்சி கூட்டம் நடத்துறீங்க அப்படின்னா திருப்பூர்ல இருந்து ஆள் கூப்பிடுறீங்க, திருச்சியில இருந்து ஆள் கூப்பிடுறீங்க, தஞ்சாவூர்ல இருந்து ஆள் கூட்டு வந்திருக்கிறீங்க, கள்ளக்குறிச்சியில இருந்து கூப்பிடுறீங்க, நாமக்கல்ல இருந்து கூப்பிடுறீங்க. உங்களால இவ்வளவு பேர்த்த கூட்டும் போது ஒரு அரசு இயந்திரம் அப்படிங்கிறது ஒரு மணி நேரத்தில் இமீடியட்டாக மெடிக்கல் டாஸ்க் போர்ஸ் உத்தரவை கொடுத்த உடனேயே எவ்வளவு பேர்த்த வேணாலும் கூப்பிட முடியும். ஸோ ஒரு கிரைசிஸ் நடந்துன்னு தெரிஞ்ச உடனேயே இவ்வளவு டாக்டரை கொண்டு வந்து உட்கார வச்சு மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உச்சநீதிமன்றத்தில் போய் சார் உரிய போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஸ்பாட்ல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 606 போலீஸை அசம்பிள் பண்ணியிருக்காங்க. ஒரு எஸ்பி, அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அப்புறம் ஒரு டிஎஸ்பி, 20 இன்ஸ்பெக்டர், 606 போலீஸ் மொத்தமாக நின்றுருக்காங்க. ஸோ அப்போ இவ்வளவு பேர் பாதுகாப்புக்கு அங்க நின்றுருக்காங்க. உடனே இந்த தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, சார் இவ்வளவு போலீஸ் நிற்கிறாங்க, போலீஸ் மேலாம் தாக்குதல் நடத்தல சார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இதனால நீங்க சிபிஐக்கு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொன்னப்பதான் அபிஷேக் மனு சிங்வி வெளிப்படையா சொல்றாரு, இங்க பாருங்க, ஒரு கூட்ட நெரிசல்ல போலீஸுக்கு பாதிப்பு ஏற்படலை, அதனால் போலீஸின் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சிபிஐ நீங்க கேட்க முடியாது, சிபிஐ உத்தரவெல்லாம் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, நீங்க வந்து இப்போ வந்து உத்தரப்பிரதேசல வந்து அந்த கும்பமேளா இன்சிடென்ட்ல கிட்டத்தட்ட 150 170 பேர் மேல செத்து போனாங்க. அங்க போலீஸ் யாரும் பாதிக்கப்படலை, போலீஸ் யாரும் சாகலை, சாமானிய மக்கள் தான் ஒரு 150 170 பேர் செத்து போனாங்க. அதுக்காக இது போலீஸ் திட்டமிட்டு செய்த சதின்னு சொல்லிட முடியுமா?
ஸோ இப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்ல போய் நின்றுட்டு இந்த விஜயினுடைய ஆட்கள், விஜய் சார்பாக நுழைக்கப்பட்ட அப்பாவி மக்களே ஒரு குற்றத்தை வெளிப்படையாக ஒரு ரூமரை வந்து சொல்றாங்க. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க தான் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்க புள்ள தான் செத்து இருக்குது, உங்க தங்கச்சி தான் இறந்துருக்கிறாங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இறந்துருக்கிறாங்க, இவ்வளவு பெரிய கிரைசிஸ் நடந்திருக்கு. ஆனா அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து அறிவியல் பூர்வமான ஆய்வை நீங்க உட்கொள்ளாம ஒரு விஜய் ரசிகருக்காக, அது மட்டும் இல்லாம ஆதவர்ஜுனா சொன்ன சில கருத்துக்களுக்காக நீங்க இப்படிப்பட்ட வாதங்களை வந்து கோர்ட்ல முன்வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அபத்தம். ஜட்ஜு ஒண்ணு சும்மா இல்ல, இவங்க சொன்னதெல்லாம் தூக்கி போட்டார், இதெல்லாம் எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வில்சன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அங்க என்ன நடந்தது அப்படிங்கறத வந்து டேட்டாவா சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இவங்க சொல்லக்கூடிய அந்த குளறுபடிகள் இருக்கு பாத்தீங்களா, இது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு ஒரு பொய்யான அவதூறுகள், இது எல்லாத்துக்கும் நாங்க டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் டைம் பை டைமா கொடுக்குறேன்னு வில்சன் அவர்களும் ஜட்ஜுகிட்டே சொல்லிட்டார். இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இறந்து போன அந்த ரித்விக் அப்படிங்கிறக்கூடிய குழந்தையினுடைய தந்தை இருக்கார் இல்லையா, அந்த தந்தை அவர் வந்து அந்த குடும்பத்துக்கும் அவர் மனைவிக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, பல வருஷமா தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர் குழந்தைய வந்து பார்த்தது கூட தெரியாது, அந்த பையனுக்கு படிப்பு செலவு கூட காசு கொடுக்கல, குடும்ப செலவு கூட காசு கொடுக்கல. அந்த அம்மா வெளியே மீடியால வந்து தெளிவா பேட்டி கொடுத்துருச்சு. ஆனா இவனை அழுங்காம போய் பிடிச்சு அவனை வச்சு ஒரு பெட்டிஷன் போட்டு ஆதவர்ஜுனா உள்ள மூவ் பண்றாரு. அந்த ஆள் கோர்ட்ல வந்து நின்றுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் போய் கோர்ட்ல மனு போடுறதுக்கு முன்னாடி வேற ஒரு தரப்பு போய் மனு போட்டு, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவை போட்டு எஸ்ஐடி உத்தரவு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இதனால நீங்க சிபிஐக்கு மாத்தணுங்கிறாரு. அப்படி ஏத்துக்க முடியாது, அது ப்ராசஸே கிடையாது அப்படின்னு அட்வொகேட் அபிஷேக் மனு சிங்காவி வெளிப்படையா கோர்ட்லயே ஆர்கியூ பண்றாரு. இவர் போய் மனு போடலை அப்படிங்கிறதுக்காக வேற ஒருத்தவங்க போட்ட மனுவை கோர்ட் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சட்டத்துல இல்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டார். இதுல இன்னும் தெளிவா கோர்ட்ல என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு அரசு தரப்புல இருந்து அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்டேட் ஏஜென்சி, நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிஐடியா இருக்கட்டும், எஸ்ஐடியா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், இவங்க ஒரு விசாரணையை நடத்தி கொண்டிருக்கும் போது, ஸ்டேட் ஏஜென்சி விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த விசாரணை சரியில்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் நீங்க சிபிஐக்கு போகணும். எடுத்த உடனே நீங்க சிபிஐக்கு போக முடியாது. விசாரணை துவங்கின உடனேயே இந்த விசாரணை சரியில்லை அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க நகர்றது வந்து சரியே கிடையாது அப்படின்னு இது மாநில அரசாங்கத்தினுடைய அல்லது மாநிலத்தினுடைய உரிமைக்கு நேர் எதிரானது, பெடரலிசத்துக்கு ஆபத்தானது அப்படின்னு தமிழ்நாடு தரப்பிலிருந்து வாதங்கள் எடுத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தில் நடந்த மிக முக்கியமான இன்னொரு விவாதம் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த தரப்பினுடைய பையனுடைய தரப்பாக போடப்பட்ட வழக்குல ஏற்கனவே மதுரை கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. அங்க ரெண்டு பெஞ்ச், அதாவது ரெண்டு ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து எஸ்ஐடியினுடைய விசாரணைக்கோ சிபிஐ விசாரணைக்கோ மாற்ற தேவை கிடையாது, மாநில காவல்துறையே இருக்கு, மாநில காவல்துறையே இதை விசாரிக்கும் அப்படின்னு மதுரை கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க. மதுரை கோர்ட் சொன்னதுக்கு பிறகும் ஏன் சென்னை கோர்ட்ல ஒரு மனுவை வாலண்டியரா எடுத்து அந்த ஜட்ஜு இப்படி எஸ்ஐடி போட்டாரு, இது தப்பு. கரூர் வந்து மதுரை கிளைக்குள்ளதான் வருது, அதாவது மதுரையினுடைய ஜுரிடிக்ஷனுக்குள்ளதான் வருது, எந்த வழக்கா இருந்தாலும் மதுரை கோர்ட்ல தான் விசாரிக்கப்படணும். எதுக்காக சென்னை கோர்ட்ல இந்த மனுவை அக்செப்ட் பண்ணாங்க? உடனடியாக எதுக்காக சென்னை கோர்ட்ல நீதிபதி இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப கொந்தளிப்பாக விஜய்க்கு எதிராக பேசினாரு அப்படிங்கிற வாதத்தெல்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல ஆதவ் அர்ஜுனா தரப்பிலிருந்து மனு போட்டவங்களும் இதே கருத்து முன்வைக்கிறாங்க. அதாவது இந்த வழக்குல மனுதாரராக நாங்களும் இருக்கிறோம், யாரு விஜய் தரப்பு இருக்கும்போது விஜய் தரப்பை எந்தவுமே விசாரிக்காம விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, விஜயினுடைய கட்சி வந்து எது மாதிரியான கட்சி, ஒரு கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜி இப்படி பேசியிருக்கிறது எங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜை வந்து காலி பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட்ல வந்து வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க. ஜட்ஜு முன்னாடி இந்த வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இதை உயர்நீதிமன்றத்தினுடைய எஸ்ஐடி விசாரிக்க கூடாது. ஏன்னா எஸ்ஐடி அப்படிங்கிறது வந்து அதுல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருமே மாநில காவல்துறைக்கு கீழே வர்றாங்க. இந்த பிரச்சனையில காவல்துறையும் ஈடுபட்டிருக்கு, அரசு மேலையும் குற்றம் சொல்லப்பட்டிருக்கிறதுனால இதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆதவ் அர்ஜுனா தரப்பு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த கோர்ட்ல இன்னொரு வாதமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கப்பட்டிருக்கு. முகுல் ரோஹத்கி வச்சிருக்கிறார், அதான் அரசு சார்பாக. இப்ப எஸ்ஐடியினுடைய தலைவராக போட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அஸ்கார் ஐபிஎஸ் சிபிஐயில் வேலை பார்த்திருக்கிறார். அவர் சிபிஐ அதிகாரியாக இருந்தவர், அவருக்கு சிபிஐயில் ஒரு மிகப்பெரிய அனுபவம் உண்டு அப்படிங்கிறத வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து அரசாங்கத்தினுடைய முடிவு கிடையாது. இந்த எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது அரசாங்கம் கிடையாது, இது கோர்ட் அமைச்சிருக்கிறாங்க. கோர்ட்டினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் இது நடந்துகிட்டு இருக்கு. இதுல அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற வாதத்தையும் முகுல் ரோஹத்கி வந்து வெளிப்படையா கோர்ட்லயே முன் வச்சிருக்கிறார். இப்ப இந்த ஒட்டுமொத்த வாதங்கள் குறித்து நம்ம எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா, எப்படி ஃபேஸ்புக் ட்விட்டர்ல உட்கார்ந்து அவதூறுகளை எழுப்பி கொண்டிருப்பாங்களோ, அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கார்களோ இந்த விஜய் கூட்டத்தார், அதே போல் உச்சநீதிமன்றத்திலையும் போய் அவதூறான கருத்துக்களை வந்து பரப்பி இருக்கிறாங்க. இதிலிருந்தே நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 41 உயிர் போனதுக்கு பிறகும் விஜயோ விஜய் தரப்போ இல்ல விஜய் தரப்பென்று தூண்டிவிடப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் கூட சமூக பொறுப்பு இல்லாமல் திரும்ப திரும்ப அவதூறு செய்திகளை நம்பிக்கொண்டு அதை கோர்ட்டில் வைத்து எப்படியாவது கரூரில் நடந்த உண்மைகளை மறைக்க முயற்சி பண்ணுகிறார். கரூரில் இவ்வளவு பெரிய விபத்து நடப்பதற்கு அடிப்படையில் விஜயினுடைய தாமதம் ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது, உள்ளே வந்த விஜய் கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டருக்கு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அந்த வேலுச்சாமிபுரம் வரைக்கும் ஆடியன்ஸை, அதாவது அவங்களுடைய ரசிகர்களை வண்டிக்கு பின்னாடியே ஓட வச்சு இழுத்து கொண்டு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கிரௌடோட கொலாஜ் பண்ணதுனால ஏற்பட்ட விபத்து அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அப்போ இந்த உண்மையை மறைச்சு எப்படியாவது தன்னுடைய பொலிட்டிக்கல் மைலேஜை காப்பாத்திக்கிறதுக்காக, அரசின் மீது பழி போடுவதற்காக, காவல்துறையின் மீது பழி போடுவதற்காக இது மாதிரியான வாதங்களை கோர்ட்டில் முன்வைக்கிறார்கள். அது அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். உண்மை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தெரியும் என்ன நடந்தது என்று. அதை ஒருபோதும் மறைக்க முடியாது.